Yeah, I made it. Whoa, I made it. I made it. I made it.
கண்ணப்பாரு இதுதான்டா எங்கூரு.
I'm a maniac. I'm a maniac. Yeah, I made it. Whoa, I made it. I made it. I made it.
மீசையத்தான் முறுக்கி வந்தா போதும் போதும், எதிரிக்கெல்லாம் கொலை நடுங்கி போகும் போதும்.
ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகளை களம் இறக்குவதற்காக தீவிர பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் நிர்வாக இயக்குனர் சிவகணேசன் வெள்ளியங்கிரி கோசாலை இயங்கி வருகிறது. இந்த வெள்ளியங்கிரி கோசாலையின் சுமார் 3000-க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மற்றும் வளர்ப்பு பசுமாடுகள், காளை மாடுகள் என அனைத்து வகையான காளை மாடுகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோசாலையில் காளை மாடுகளுக்காக தனியாக இட ஒதுக்கீடு 230க்கும் மேற்பட்ட காளைகள் வளர்த்து வருகிறார். இந்த காளைகளுக்கு தினசரி பயிற்சி வழங்கப்படுவது இல்லாமல் அதிக ஊட்டச்சத்து கொண்ட உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. காலை 7 மணிக்கு நிலக்கடலை வேக வைத்த கொள்ளு பச்சை தீவனமும், மதியம் 1 மணி அளவில் ஊற வைத்த உளுந்து தண்ணீர், கொள்ளும் கோதுமை தவிடும், மாலை 6 மணி அளவில் பழங்கள் மற்றும் கோதுமை தவிடும் தண்ணீரும் கொடுத்து ஆரோக்கியமாக வளர்த்து வருவதாக, மேலும் மாடுபிடி வீரர்களை வைத்து இந்த ஜல்லிக்கட்டு காளைகளை பராமரித்து வருவதாகவும், தினசரி ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு நீச்சல் பயிற்சி, ஓடுதல் பயிற்சி, ஜல்லிக்கட்டில் எவ்வாறு காளை செயல்படுவது குறித்தும், மாடு யாரும் பிடிக்காமல் இருப்பது குறித்தும் என பல்வேறு பயிற்சிகளை வழங்கி வருவதாக கூறினார். மாடுகள் மீது அதிகம் ஆர்வம் கொண்டதால் பசுமாடுகள், ஜல்லிக்கட்டு மாடு என அதிக அளவில் மாடு வளர்த்து வருவதாகவும், கமல் நடித்த விருமாண்டி திரைப்படத்தில் நடித்த காளையும் தனது வளர்த்து வருகிறார். ஜல்லிக்கட்டு காளைகளை பராமரிப்பதற்காக 30க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் மற்றும் வேலை ஆட்களை வைத்து 230 காளை மாடுகளில் இருந்து 27 காளை மாடுகளை தேர்வு செய்து வருகின்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்காக அதற்கு தீவிர பயிற்சிகளை அளித்து வருகின்றார். பயிற்சியில் உள்ள மாடுகள் 2 கொம்புகளை பூமியில் குத்தி மண்ணை வாரி சீற்றத்துடன் காணப்பட்டது. போட்டியில் பரிசு பெறும் நோக்கத்திற்காக ஜல்லிக்கட்டு மாடுகளை களத்தில் இறக்கவில்லை. அந்த மாடுகள் அதில் வெற்றி பெறும் பொழுது கிடைக்கக்கூடிய சந்தோஷம்தான் என்று பெருமிதம் கொண்டார். 365 நாட்களும் பயிற்சி அளித்து அதனை பராமரித்து வருபவர்களுக்கு பரிசு முக்கியமில்லை. ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்று கிடைக்கும் 2 நிமிடம் சந்தோஷம்தான் எனக்கு பெரியது என்று தெரிவித்துக் கொண்டார். 365 நாட்களும் பயிற்சி அளித்து அதனை பராமரித்து வருபவர்களுக்கு பரிசு முக்கியமில்லை.
ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்று கிடைக்கும் 2 நிமிடம் சந்தோஷம் தான் எனக்கு பெரியது என்று தெரிவித்துக் கொண்டார். சிவகணேசன், உரிமையாளர், வெள்ளிங்கிரி கோசாலை.
Yeah, I made it. Whoa, I made it. I made it. I made it.
கண்ண பாரு, இதுதான்டா எங்கூரு. முறைச்சா உன்னை முறைப்போம், நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 டக்கரு, இதுதான் என் ஊரு. டக்கரு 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 டக்கரு, நீ மோதி பாரு.
I'm a maniac. I'm a maniac.
நம்ம கோசாலையில் இப்போ 3300 மாடு இருக்குங்க. இந்த 3300 மாடில் 230 ஜல்லிக்கட்டு காளைகள் இருக்குது. இந்த 230 ஜல்லிக்கட்டு காளைகள் தனியாக வந்து ஷெட் வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். இந்த மற்ற மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் உணவு முறையே வந்து மாறுபடும். மற்ற மாடலுக்கு வந்து வைக்கப்புல்லும் பச்சை தீவனமும் கோதுமை தவிடு தண்ணியும் கொடுக்குறோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து 3 டைம்ஸாக பிரிக்கிறோம். காலையில் 7 மணி, மதியானம் 1 மணி, சாயந்தரம் 6 மணின்னு பிரிக்கிறோம். காலையில் 7 மணிக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்ச நிலக்கடலையும் ஊற வச்ச நிலக்கடலையும் வேக வச்ச கொள்ளும் கொடுக்குறோம். அது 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 கூட பச்சை தீவனமும் பச்சை தீவனம் தவிட்டு தண்ணி கொடுப்போம். மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஊற வச்ச உளுந்தும் ஊற வச்ச உளுந்து தண்ணியும் பச்சை தீவனம் கொடுக்குறோம். அதே மாதிரி ஈவினிங் உணவு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். சாயந்தரம் வந்து சிம்பிளாக பழமும் கோதுமை தவிடு தண்ணியும் கொடுக்குறோம். அது கூட பச்சை தீவனம் கொடுக்குறோம். அது மாதிரி இந்த மாட்டுக்கு வந்து எல்லா பயிற்சிகளும் வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ ரன்னிங், ஸ்விம்மிங், அதே மாதிரி எல்லோரும் சுற்றி நின்று இந்த மாடை அட்டாக் பண்ணுறதுக்கு எப்படி, அட்டாக் பண்ண போகும்போது எப்படி தப்பிக்கிறது, மாடு எப்படி தப்பிக்கணும், அதே மாதிரி மாடு எப்படி திருப்பி நம்மளை அட்டாக் பண்ணணும், இதெல்லாம் பயிற்சிகளை வந்து இங்கே வந்து ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்குறோம். இந்த வருஷம் வந்து ஜல்லிக்கட்டுக்குன்னு இதில் வந்து ஒரு 27 very very best of the மாடு வந்து நம்ம தேர்வு பண்ணி தனியாக வச்சு அதுக்கு இன்னும் தீவிரமான பயிற்சி கொடுத்துருக்குறோம். இந்த வர பொங்கல் முடிச்சோன்னா வர ஜல்லிக்கட்டு விளையாட்டுகளில் வந்து ஒரு 12 ஜல்லிக்கட்டில் வந்து நம்ம மாடு கலந்துக்க போகுது. நம்ம அந்த ஜல்லிக்கட்டில் கலந்துட்டு கோயம்புத்தூர் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல் மாடுன்ற பேர்லேருந்து வாடி இறக்க போகிறோம். வாடி இறக்கிட்டு இந்த மாடெல்லாம் வந்து மாடு போய் விளையாண்டு நம்ம ஊருக்கு நம்ம மண்ணுக்கு வந்து கண்டிப்பாக பெருமை தேடி கொடுக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் தான் நம்ம ஜல்லிக்கட்டு ட்ரைனிங் கொடுக்குற மாடுபிடி வீரர்கள். இவங்க வந்து இந்த 364 இந்த மாடை பற்றி தான் நினைப்பாங்க. இவங்களுக்கு வந்து வேறு எந்த சிந்தனையும் கிடையாது, எந்த பேச்சும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் மாடை பற்றி தான் பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாடு இப்படி, இந்த மாடு இப்படி, இந்த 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 இடத்த வாடி பிடிக்கும் போது இப்படி ஓடிச்சு, அதை இதை பற்றியே தான் பேசுவாங்க. வேறு எந்த சிந்தனையும் எந்த டாக்கும் கிடையாது. ஸோ இந்த 360 நாள் இவங்க மாடு கூட ஒரு டெய்லி ஒரு 15 மணி நேரம் 16 மணி நேரம் மாடு கூடயே தான் இருப்பாங்க. அதை குளிக்க வைக்கிறது, அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறது, அதுக்கு சாப்பாடு போடுறது, இதை கேர் எடுக்கிறது தான் இவங்களுடைய டோட்டல், இவங்களுடைய லைஃபே இந்த மாடு தான். அப்படின்னு போகும்போது இந்த 360 நாள் இவங்க ட்ரைனிங் கொடுத்து ஒரு வாடியில் இறக்கி அந்த மாடு வந்து ரொம்ப பிரமாதமாக விளையாண்டுட்டு வர போகும்போது அது மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி கோயம்புத்தூர் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல் மாடு இந்த மாதிரி வின் பண்ணிருச்சு, இந்த மாடு யாரும் பிடிக்க முடியல, இந்த மாடு வீரமான மாடுன்னு சொல்ல போகும்போது அந்த கிடைக்கிற அந்த 2 மினிட்ஸ் அந்த சந்தோஷம் தான் அந்த வருஷம் பூரா உழைத்த உழைப்புக்கு வந்து கிடைச்ச வந்து ஒரு வெற்றி. ஸோ அதுக்காகவே தான் இவங்க வந்து அந்த அவ்வளோ கேர் எடுத்து பார்க்குறாங்க. அந்த 2 நிமிஷம் வந்து அந்த பெரிய ஒரு இந்த உலகத்தையே கையில் கொடுத்தா கூட அந்த 2 நிமிஷம் அந்த மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுற ஒரு சந்தோஷத்துக்கு ஈடாகாது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மெயினாக பேசிக் ப்ரீடுன்னு பார்த்தீங்கன்னா புலிகுளம் காளைகள். அப்போ புலிகுளம் காளை, அப்போ தேனி மலைமாடு, இதுதான் பேசிக் ப்ரீடுங்க. அதில் வந்து ஒரு 72 சப்டிவிஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு வெரைட்டின்னு இருக்குது. பட் இருக்க எல்லா வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குங்க.